வணக்கம் மக்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கப் போகிற சிவபெருமான் ஒரு சாதாரண ஸ்தலம் இல்ல. இதுதான் வடக்கு பொய்கை நல்லூரில் அமைந்துள்ள நந்தி நாதஸ்வரர் சிவபெருமான் ஸ்தலம். இது ஒரு அதிசயமான புனித இடம். ஏனெனில் இதுதான் 18 சித்தர்களில் ஒருவரான கோரக்கர் சித்தர் வழிபட்ட, தவம் செய்த, ஞானம் பெற்ற, இறுதியில் ஜீவ சமாதி அடைந்த தலம். கோரக்கர் சித்தர் பற்றி எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு மிகப்பெரிய யோகி, தவசு செய்து பரம ஞானம் பெற்றவர். அந்த கோரக்கர் சித்தர்தான் இங்கே கடும் தவம் செய்து நந்திநாதஸ்வரர் சிவபெருமானின் அருளால் ஆன்மீக ஞானம் பெற்றார். அதே இடத்தில்தான் அவருடைய ஜீவசமாதியும் இருக்கிறது. சிவபெருமானின் திருவடியின் அருகில் சித்தரின் ஜீவசமாதி. இதுவே இந்த ஸ்தலத்தின் ஆன்மீக ரகசியம். இந்த ஸ்தலத்தில் சிவபெருமானின் அருளும் சித்தர்களின் சக்தியும் ஒன்றாக கலந்திருக்கு. இதனால்தான் இங்கே வருபவர்களுக்கு ஒரு விசேஷமான ஆற்றல் உணர்ச்சி கிடைக்கும். மனம் திடீர்னு அமைதியடையும், உள்ளம் தெளிவாகும். பலர் சொல்றாங்க, இந்த ஸ்தலத்தில போய் தியானம் பண்ணினா மன அழுத்தம் குறையும், நோய் நீங்கும், வாழ்க்கை நிம்மதியடையும் என்று. இது வெறும் நம்பிக்கை இல்ல, அனுபவம் பெற்றவர்களின் உண்மையான வார்த்தைகள். இந்த இடம் ஆன்மீக சக்தி நிறைந்த புனித ஸ்தலம். இங்கே வரும்போது மனதில எந்த ஆசையும் கோபமும் இல்லாமல் அமைதியோடு நம்பிக்கையோடு தியானம் செய்யுங்கள். நந்திநாதஸ்வரர் சிவபெருமானின் அருளும் கோரக்கர் சித்தரின் சக்தியும் இணைந்து உங்களை ஆசீர்வதிக்கும். உங்கள் கர்மங்கள் சுத்தமாவும் உங்கள் மனம் தெளிவாவும் இருக்கும். சித்தர்கள் வழிகாட்டும் இந்த புனித இடம் ஒரு ஆன்மீக கதவாகும். யாராவது உண்மையோடு வந்தால் அவர்களின் வாழ்வில் மாற்றம் நிச்சயம் நடக்கும். மக்களே, இந்த வீடியோவை முழுசாக பார்த்து உணர்ந்து பாருங்கள். நம்பிக்கையுடைய மனத்தோடு வந்தால் நீங்கள் ஒரு புதிய ஒளியை உணருவீர்கள். ஆன்மீக சக்தி நிறைந்த இந்த ஸ்தலத்தில் சிவபெருமான் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். கோரக்கர் சித்தரின் சக்தி உங்களை வழிநடத்தட்டும். நன்றி மக்களே. சிவஜோதி பீடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. நன்றி.